அசத்தலான பேச்சாளராக ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை ஜூலை ஒன்பது முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள். தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
Assam மாநிலம் காசிரங்கா தேசிய பூங்காவில் கூட்டத்திலிருந்து பிரிந்து தவித்த குட்டி யானையை தாயுடன் இணைக்க வனத்துறை அதிகாரிகள் எடுத்த முயற்சி உள்ளூர் மக்களிடையே பாராட்டை பெற்றுள்ளது. அடர்ந்த காடுகளில் வாழும் யானைகள் பொதுவாக கூட்டமாகவே பயணிக்கும். ஆனால் சில நேரங்களில் குட்டி யானைகள் தனியாக தவறிவிடும் நிகழ்வுகள் ஏற்படலாம். அப்படி சமீபத்தில் குட்டி யானை ஒன்று தனது கூட்டத்திலிருந்து பிரிந்து தவித்தது. இந்த தகவலை அறிந்த வனத்துறை அதிகாரிகள் குட்டி யானையை மீண்டும் அதன் தாயுடன் இணைக்க திட்டமிட்டனர். மனித யானை மனித வாசனை குட்டி யானையின் மீது செல்லாமல் இருக்க அதன் மீது தாய் யானையின் சாணத்தை முழுக்க பூசினர். இந்த முயற்சியின் மூலம் தாய் யானை தன்னுடைய குட்டியை மீண்டும் உணர்ந்து அதை கூட்டத்துடன் சேர்த்து அழைத்துச் சென்றது. இந்த நெகிழ்ச்சி தரும் நிகழ்வை அசாம் மாநில முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா பகிர்ந்துள்ளார். மக்களுக்கு நன்றி சொல்வது போல பிளிறியபடி காட்டிற்குள் மறைந்த தாய் யானையின் நடைப்போக்கு அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.